ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, பாப்பாத்தி அம்மன், அங்காள பரமேஸ்வரி துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள்.
குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையான இன்று நவம்பர் 19, 2024 பஞ்சாங்கத்தின்படி 5:28 இரவு வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் திருவாதிரை 2:56 இரவு வரை, பிறகு புனர்பூசம். யோகம் சாத்தியம் 2:55 இரவு வரை, அதன் பின் சுபம். கரணம் பாலவம் 5:28 மாலை வரை, பிறகு கௌளவம் 5:02 விடியற்காலை வரை, பிறகு சைத்துளை. இன்று சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்னைக்கு மேல்நோக்கு நாள் தேய்பிறை. நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 7:45லேருந்து 8:45 வரை, மாலை 4:45லேருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 10:45லேருந்து 11:45, மாலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை. ராகு காலம் மாலை 3 மணிலேருந்து 4:30 மணி வரை. குளிகை மதியம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணிலேருந்து 10:30 மணி வரை. கரணம் 7:30 மணிலேருந்து 9 மணி வரை. சூரிய உதயம் 6:15. சந்திராஷ்டமம் விஷாக அனுஷ நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்காரங்க இன்றைக்கி ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா புது முயற்சிகள் அப்படிங்கிறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. விநாயகரை வழிபடுங்க. இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி. சுவாமி மல்ல ஸ்ரீ முருகப்பெருமான பேராயிரம் நாமாவளி கொண்ட தங்க பூமாலை சூடி அருளக்கூடிய நாள். அதே மாதிரி இன்றைக்கி கிரக நிலவரங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போதும் போல் ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், KANNI யில் கேது, வர்ச்சகத்தில் சூரியன் புதன் புதாத்திய யோகத்துடன் விளங்குகிறார். மகரத்தில் சுக்கிரன், KUMBAM த்தில் சனி, MEENAM த்தில் ராகு. ஆன்மீக தகவல்களை செவ்வாய்க்கிழமை வழிபாடு அப்படின்னு சொல்லும் போது நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான தினம் அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாய்க்கிழமையில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் இந்த செவ்வாய் வெறுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வெறுவாயெல்லாம் கிடையாது, வருவாய். புதிய செயல் மட்டும் கொஞ்சம் தொடங்குறதுக்கு பண்ணக்கூடாது, சுபகாரியங்களை தவிர்க்கிறது நல்லது. ஆனால் செவ்வாய்க்கிழமையில் வழிபாடு பண்ணுறது மிகவும் ஏற்ற நாள், மிகவும் சக்தி வாய்ந்த நாள்.
விரைந்து பலன் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இந்த செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானை வேண்டி வர்றது, வழிபாடு பண்ணுறது, விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது பல மடங்கு பலனை கொடுக்கக்கூடியது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருந்து வழிபட்டால் அது நிச்சயம் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். செவ்வாய்க்கிழமையில் துர்க்கை வழிபாடு, பைரவர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நல்ல நாளாக அன்னைக்கு இருக்குது. செவ்வாய்க்கிழமையுடைய மகிமை, நவகிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய கிழமை செவ்வாய்க்கிழமை. இந்த கிழமை என்றாலே உரிமை என்று பொருள். அந்த செவ்வாய் பகவானுக்கு உரிமையான நாள், அதனால தான் அது செவ்வாய்க்கிழமை என குறிப்பிடுறோம். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு திதி, நட்சத்திரம், கிழமை அப்படின்னு 3 வித விரதம் இருக்குது. அந்த செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவதை முருகப்பெருமான் அப்படிங்கிறதுனால செவ்வாய்க்கிழமையில் முருகன் வழிபாட்டிற்கு மிக ஏற்ற நாள். திதி அடிப்படையில் விரதம் இருந்தால் 15 நாட்களும், நட்சத்திர அடிப்படையில் விரதம் இருந்தாலும் மீண்டும் அந்த நட்சத்திரம் வருவதற்கு ஒரு மாதம் காத்திருக்க வேண்டும். ஆனால் கிழமை அடிப்படையில் விரதம் இருக்கும் போது விரைவாக, குறுகிய காலத்தில் விரைவாக பலன் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். செவ்வாய் பகவான் ஏன் கும்பிட்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு குடும்பஸ்தானம். அந்த குடும்பம் நலம் பெற வீடு, நலம், சொத்து ஆகியவற்றை காரணமான கிரகம் என்பதனால இந்த செவ்வாய் பகவான் வழிபாட்டில் வீடு, மனை, யோகம் அப்படிங்கிறது அமையும். அது வித முக்கியமானது. அதை விட முக்கியமான செவ்வாய் பகவான் தான் இரத்த தொடர்பான ஒரு நோய்களுக்கு காரணமானவர். அது இப்போ இரத்த சம்பந்தப்பட்ட நோய் நிறையா இருக்குது, அது உங்களுக்கு தெரியும். இவரே உடல் வலிமை, தைரியம் ஆகியவற்றுக்கு காரணமான கிரகம் அப்படிங்கிறது அங்காரகன் அப்படின்னாலே செவ்வாய் பகவானை முருகப்பெருமான் திருநாமங்களில் ஒன்றான குமரன் என்ற திருநாமத்தை குறிப்பிடுவது ஒன்று. மனித உடலில் முகம், இரத்தம், சுரப்பிகள், கல்லீரல், இடது கால், இடது கை, இடது காது, எலும்புங்களுக்கு தேவையான சத்துக்கள் ஆகியவற்றை செவ்வாய் பகவான் தான் காரணமாக இருக்கிறாரு. இந்த செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருந்து அவருக்குரிய அதிதேவையான முருகப்பெருமானை வழிபடுறதுனால செவ்வாய் கிரகத்தினால் ஏற்படக்கூடிய அனைத்தும் பாதிப்புகளும் குறையும். அதோடு சில குறிப்பிட்ட வழிபாடு இருக்குது. இப்போ செவ்வாய்க்கிழமைகளில் வரக்கூடிய செவ்வாய் ஓரை காலை 6 மணிலேருந்து 7 மணி வரையிலான காலத்தில் சேரும் போது விரைவான பலன் கிடைக்கும். அந்த 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் காலையில் பண்ணணுமானா அதுதான் உசித்தமான நல்ல பலனை கொடுக்கும். விடியற் காலைக்கு ஒரு சூரிய உதயம் ஆகக்கூடிய அந்த நேரங்களில் 6 மணிலேருந்து 7 மணி ஒரு செவ்வாய் ஹோரை, அந்த செவ்வாய் ஹோரையில் வழிபடுறது ரொம்ப நல்லது. இதே மதிய டைமில் நீங்கள் பண்ணலாம், 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் வீட்டில். அதே மாதிரி இரவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ள செவ்வாய் ஹோரைகளும் பலன் அதிகமாக இருக்கிறது. இப்போ வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் காலையில் முடிஞ்சால் இந்த செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அனைத்து காரியங்களும் வெற்றி பெறக்கூடிய மறைமுக எதிர்ப்புகளை கண்டிப்பாக தவிடுபொடியாக்கக்கூடிய விஷயங்கள் செவ்வாய் அது காரகத்துவமாக அமைகிறது. அதோட வாழ்க்கையில் ஏற்றம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கை மாற்றம், சிறப்பான வழிபாடு அப்படிங்கிறத இதை கூறலாம். சிலர் பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் கண்டிப்பாக மகாலட்சுமி வீட்டுக்கு வரணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்து குளித்து விட்டு பூஜை அறையில் வழக்கமாக விளக்கேற்றி வழிபட்டு ஒரு தட்டில் எடுத்துக்கோங்க. எவர் சில்வர், பிளாஸ்டிக் இல்லாத உலோகங்களான தட்டு, இந்த பித்தளை, செம்பு அந்த மாதிரி ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தட்டை பயன்படுத்துறது சிறப்பு. அதில் மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்து கொள்ள வேண்டும். 6 எண்ணிக்கையில் வெத்திலைகளை எடுத்து காம்பு பகுதியை கிள்ளி எடுத்து விடுங்கள். அந்த வெத்திலை மகாலட்சுமியின் அம்சம் என்றாலும் அதன் காம்பு பகுதி ஒரு மூதேவி 3 தேவி வசிப்பதாக ஐதீகம். அதனால் அதனை அகற்றிவிட்டு 6 வெற்றிகளை மேல் நடு நுனி பகுதியில் மஞ்சள் குங்குமம் வச்சு தொட்டு வச்சுக்குங்க. அப்போது வெத்தலையை விசிறி போல் தட்டில் பரப்பி வைங்க. 6 வெற்றிலை நுனி பகுதியில் வெளிப்புறமாக இருக்கிறது மாதிரி அடிப்பகுதி உட்புறமாக இருக்கிறது போலவே அந்த வெற்றிலை ஒன்று மீது ஒன்று வச்சு நெய் ஊற்றி பூ வச்சு அகல் விளக்கை ஏற்றி நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுங்க. இல்லாட்டி நெய் ஊற்றி விளக்கேற்றுங்க. அந்த விளக்கில் கிள்ளி வைத்த வெற்றிலை காம்புகளை போட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். இந்த 6 வெற்றிகளை படும் வகையில் விளக்கு ஏற்ற வேண்டும். பிறகு முருகப்பெருமானை மனசார நினச்சி உங்கள் வேண்டுதலை சொல்லி முறையிடும் போது இந்த விளக்கு அரை மணி நேரமாவது பூஜையில் எரியணும். 6 தீபங்கள் ஏற்றணும். 2 வாழைப்பழம், சர்க்கரை கலந்த பால் அப்படிங்கிறதெல்லாம் நைவேத்தியமாக வச்சு இந்த செவ்வாய் ஹோரையில் ஒரு 6 வாரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வேண்ட எல்லா விஷயங்களும் நிறைவேறும். நிறைய பேருக்கு ரெண்டல் ஹவுஸில் இருக்கிறவங்க பிராப்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது நிறைவேறும் வெத்திலை தீப வழிபாடு. அதே மாதிரி மிக முக்கியமானது வெத்திலை தீபம் மட்டும் அல்லாமல் நிறைய வழிபாடுகள் இருக்குது. இப்போ வரும் காலங்களில் அது ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்கிறேன். இந்த செவ்வாய்க்கிழமைகளில் இது மாதிரி வண்டி வாகனம் யோகம் அப்படிங்கிறதெல்லாம் வர்றதுக்கு இந்த வழிபாடு ரொம்ப முக்கியமானது. இதை வாழ்க்கையில் பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கொடுக்கலாம். செவ்வாய்க்கிழமைகளில் இதை செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். மறைமுகமாக இப்போது நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா பொறாமை, ஏவல், பில்லி சூனியம் அப்படிங்கிற ஒரு பிளாக் மேஜிக் விஷயங்களெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அந்த விஷயங்கள்லாம் நம்ம கிட்டே வராதுக்கு செவ்வாய்க்கிழமை வழிபாடு மிக உன்னதமான ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். அவங்கவுங்க ராசி பலன்கள், இன்றைய ராசி பலன்களை நம்ம பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்களுக்கு சுகம் துக்கம் அப்படிங்கிறதுலாம் வாழ்க்கையில் வர வேண்டிய விஷயங்கள். அதில் உங்களுக்கு இன்றைக்கி பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். இன்றைக்கி ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு சில கம்ஃபர்டபுள் ஜோன், லக்ஸூரியஸ் லைஃப்க்கு வருவீங்க.
அதாவது உங்களுடைய இடம் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனில் இருப்பீங்க. ஒரு சௌகரியமான சூழ்நிலை அதை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு நிறைய விஷயங்களை யோசித்து செயல்படுங்க. அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அனைத்து துறையில் இருக்கிறவங்களுக்கு மாலை வேளைகளை சங்கடஹர சதுர்த்தி வழிபட்டு வந்தீங்களானால் தடைகள் விலகி உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும் அப்படின்னு சொன்னால் அது மாற்று கருத்துக்கு இடமல்ல. இந்த மேஷராசிக்காரங்கள் கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷபராசிக்காரங்க ஆதாயத்தை அதிகமாக எதிர்பார்த்து கொண்டக்கூடிய நாள். இப்போ இன்றைக்கி ப்ராஃபிட்டபிள் டைம் அப்படின்னு சொல்லலாம், டே சொல்லலாம். இன்றைக்கி உங்களோட வருமானத்தில் ரொம்ப அதிகமான லாபங்கள் இருக்கும். அந்த வியாபாரத்தில் இப்போ சில நுணுக்கங்களை கண்டுபிடிப்பீங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இன்றைக்கி உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற ஒரு மாற்றங்களை இன்றைக்கி பார்ப்பீங்க. மிகப்பெரிய ஒரு உச்சாணிக்கு செல்லக்கூடிய நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி எடுக்கிற முயற்சிகள், அது மாணவர்களாகட்டும், ஸ்டடீஸில் டாக்டருக்கு படிக்கணும், நீட் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா ப்ரிப்பரேஷன், கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எழுதுகிற ப்ரிப்பரேஷன்ஸ்க்கெலாம் இன்றைக்கி மிகப்பெரிய ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய டே. இன்றைக்கி ஆரம்பிக்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலனை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி மாலை வேளைகளில் விநாயகர் வழிபாடு பண்ணிவிட்டு உங்களுக்கு முருக வழிபாடு பண்ணுங்கள். மிகப்பெரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு இந்த செவ்வாய்க்கிழமையில கிடைக்கும். ஆண்டவனின் அருளால், கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய நாள். இன்றைக்கி எடுக்கின்ற எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. சில விஷயங்களை யோசித்து செயலுங்க. வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனக்குறைவு இல்லாமல் பார்த்துக்குங்க. வெளியில் போகும்போது எல்லா எண்ண ஓட்டங்களையும் கொண்டு போகாதீங்க. உங்களுடைய விஷயங்களை என்ன அப்படிங்கிறத முன்னாடியே ப்ரீ பிளான் அப்படிங்கிறது பண்ணிக்கோங்க. எழுத்து வடிவமாக தினமும் காலையில் ஒரு ப்ரீ பிளான் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய நல்ல பலன் உங்களுக்கு இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு காவல் தெய்வ வழிபாடு, முனீஸ்வரன் அப்படி கருப்பராயன் அப்படிங்கிற சாமிகள்லாம் இன்றைக்கி மாலை நேரங்களில் கும்பிட்டு வர்றது ரொம்ப நல்லது. எப்படி போய் கும்பிடணும் அப்படின்னு கேட்பீங்க. விநாயகரை முதல்ல வழிபட்டு அதுக்கப்புறம் முனீஸ்வரன் பக்கத்தில் இருக்கிற அந்த தெய்வங்கள், கிராமப்புற தெய்வங்கள், காவல் தெய்வங்களை மனதார போயிட்டு நீங்கள் வேண்டி வர, இன்னும் ஒன்றும் இல்லை, கையில் வந்து தேங்காய் பழம் பூவு இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய மனசில் என்னென்ன தோணுதோ, ஆசைகள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா, அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இருக்கும். இன்றைக்கி குலதெய்வ வழிபாடும் பண்ணலாம். சில பேர் காவல் தெய்வமாக குலதெய்வமே இருக்கும். இந்த குலதெய்வ வழிபாடும் நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம்.
இன்றைக்கி மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல நாளாக அமைய கடவுளின் அருளால் வாழ்த்துகின்றேன். நன்றி. கடக ராசிக்காரங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். இன்றைக்கி எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்படியே அவாய்ட் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு செலவு ஆகும். இன்றைக்கி உங்களுடைய வீட்டில் எல்லா பொருள்களும் வாங்கி கொடுக்கக்கூடிய பிராப்தமும் இன்றைக்கி உண்டு. ஷாப்பிங் போவீங்க, வெளியில் நீங்கள் சந்தோஷப்படுத்துவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கி உங்களுக்கு நடக்கும். நிறைய பேருக்கு இன்றைக்கி பார்ட்டி, ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டிக்கெலாம் கூப்பிடுவாங்க. ஆனிவர்சரி, மேரேஜ் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் கலந்துப்பீங்க. மகிழ்ச்சியான நாள். செலவுகள் பட் அதிகரிக்கக்கூடிய நாளும் கூட. அதனால் மகிழ்ச்சி இருந்தால் போதும், செலவுகள் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் சில நேரங்களில் உடல் ஆரோக்கியத்தில் வெளி உணவுகளை சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய சில விஷயங்களை தவிர்த்து வர்றது அப்படிங்கிறது இன்றைக்கி ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் கவனமாக இருங்க உடல் ஆரோக்கியத்தில். இந்த கடக ராசிக்காரங்கள் நலம் பெற கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு தங்கு தடைகள் அதிகமாக இருக்கும். அதனால் எடுக்கின்ற முயற்சிகள் யாவும் உங்களுடைய மனதில் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக உருவெடுக்கும். வெற்றி அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில் ஒரு நிரந்தரமாக்கப்படக்கூடிய விஷயங்களை இன்றைக்கி நீங்கள் செய்வீங்க. நிறைய பேருக்கு சுபகாரியங்கள், திருமணம் நடக்கக்கூடிய யோகம், வளைகாப்பு, இந்த மாதிரி நல்ல விசேஷங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய பிராப்தம், ஸ்தான பிராப்தம் அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்குது. உங்களுக்கு சில தடை தாமதங்கள் வரக்கூடிய விஷயங்களாக இருக்கிறதுனால மாலை நேரங்களில் விநாயகரை எப்படி வழிபடணும் அப்படின்னா 5 அபிஷேக பொருளை நீங்கள் கொடுக்கறது ரொம்ப நல்லது. பால், தயிர், அது மாதிரி மஞ்சள், திருமஞ்சனம், விபூதி, இந்த மாதிரி சிம்பிளாக கூட கொடுக்கலாம். என்னால் அவ்வளோ பண்ண முடியலனாலும் ஒரு பன்னீர் பாட்டில், இந்த மாதிரி சின்ன 3 பொருள் அப்படி கொடுக்கலாம். பால், தயிர், பன்னீர் அந்த மாதிரி கொடுக்கலாம். நம்மளால் என்ன இயன்ற அளவுக்கு கொடுக்க முடியுமோ அது கொடுத்தீங்க அப்படின்னா இந்த சங்கடஹர சதுர்த்தி உங்கள் வாழ்க்கையில் தடை தாமதங்களை தகர்த்து எறியக்கூடிய ஒரு சர்வ வல்லமை பெற்ற வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி அபிஷேகத்துக்கு கொடுக்கறது நல்லது. இதுவும் வேறு உங்களுக்கு கண்டக சனி இருக்கிறதுனால வீட்டில் சின்ன சின்ன கணவன் மனைவி கூட ஒரு ஊடல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு அர்த்தநாரீஸ்வரர் சிவபெருமானை வழிபடுறது உங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே வெற்றிகளை அப்படிங்கிறது கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் அப்படிங்கிறது சரியாகும், ஒற்றுமை நிலைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி சிம்மராசிக்காரங்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் வர கடவுளின் அருளால் வாழ்த்துகின்றேன். நன்றி.
புத பகவானின் அருளை கொண்ட கன்னிராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய நாள். உங்களை வெற்றி தானே போல் தேடி வரும். சில இடத்துல பார்த்தீங்கன்னா உன்னை அறிந்தால் நீ உலகத்தில் போராடலாம் அப்படிங்கிற ஒரு பாட்டு இருக்குது, எம்ஜிஆர் பாட்டு. அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் உங்களை பற்றி நீங்கள் அனலைஸ் பண்ணக்கூடிய நாள். இந்த அனலைஸ் பண்ணி அதை ஜெயிக்கக்கூடிய நாள், எக்ஸிக்யூட் ஆகிற நாள். அவுட்புட் உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் பிரம்மாண்ட வெற்றிக்கு இன்றைக்கி தூணாக இருக்கக்கூடிய நாள். எப்போதுமே ஒரு விஷயம் வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க, நம்மளுக்கு இது பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கு உண்டான நல்ல நாள். சாமர்த்தியவாதியாக சாமர்த்தியமாக தெளிவாக முடிவெடுக்கக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரங்க. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல நாளாக இன்றைக்கி கண்டிப்பாக உருவெடுக்கும். நீங்கள் மாலை வேளைகளில் இந்த பெருமாள் வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடி விநாயகரையும் வழிபடுங்க, பெருமாளையும் வழிபடுங்க. விநாயகரை வழிபட்டுட்டு ஒரு 5 பூஜை பொருட்கள், அபிஷேக பொருட்களை கொடுத்து பூ அவருக்கு தகுந்த இந்த அருகம்புல், பூவு, வெள்ளை பூன்னு சொல்லுவாங்க, அந்த வெள்ளை கலரில் இருக்கும், அது பச்சை உடைச்சா பால் வரும். அந்த வெள்ளை இருக்க மாலையை விநாயகருக்கு அணிவித்து வர நல்ல சங்கடங்களை நிவர்த்தி பண்ணி வருகின்ற இந்த கண்டக சனியும் உங்களுக்கு டேக்கிள் பண்ணக்கூடியதாகவே இந்த சங்கட சதுர்த்தி ஒவ்வொரு மாத தேய்பிர சங்கட சதுர்த்தியில் போய் உங்கள் கஷ்டங்கள் கவலைகள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவெடுக்கும். வழிபாடு அப்படின்னு சொல்லி போது வீட்டில் வழிபடுறது அப்படிங்கிறதும் நல்ல ஒரு விஷயம். எப்போதுமே வீட்டில் ஒரு தீபமாவது ஏற்றுங்க. அந்த தீபம் ஏற்றுனா தான் வீட்டில் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் பவர் அப்படிங்கிறது கிடைக்கும். தினமும் இரு வேளைகள் கண்டிப்பாக தீபம் ஏற்றுவது மகாலட்சுமி கடாட்சம் மட்டும் இல்லை. இப்போ நிறைய பேருக்கு பொருளாதார நெருக்கடியெலாம் சொல்கிறாங்க, எனக்கிட்ட காசு பணமே இல்லைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, லோன் எஸ்டாப்ளிஷன் அதிகமாக இருக்குது, எங்களுக்கு நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தினமும் 2 வேளை விளக்கேற்றி உங்களுடைய விநாயகரை வழிபட்டு குலதெய்வத்தை வழிபட்டாலே மிகப்பெரிய நல்ல பலன் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த கன்னிராசிக்காரங்கள் வெற்றியை பெற்றிருக்க ஆண்டவனின் அருளால் கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. THULAM ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்தில் நல்ல ப்ராஃபிட்டை கொடுக்கக்கூடிய நாள். இன்னைக்கு எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றிகள் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய பண வரவு, தன வரவு, பாக்கியம் அப்படிங்கிறது இன்றைக்கி மிக நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. அனைத்து துறையில் இருக்கிறவங்க அனைத்து வகையிலான இந்த THULAM ராசி அன்பர்களுக்கு இயற்கையாகவே மகாலட்சுமி கடாட்சம் எந்தெந்த ராசிக்கு இருக்குன்னா ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் தான். ஏன்னா சுக்கிரனின் அதிபதியாக இருக்கக்கூடிய நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு மாலை நேரங்களில் விளக்கேற்றி வழிபடுறது ரொம்ப நல்லது. விளக்கேற்ற மட்டும் முடியுமா அப்படின்னு கேட்டால் நெய் விளக்கேற்றி மனதார மகாலட்சுமி துதிகளை பாடி வழிபட்டு வர மிகப்பெரிய செல்வம் அதிகமாகக்கூடிய ஸ்தான பிராப்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். இன்றைக்கி சில விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எச்சரிக்கையும் நிதானமும் இருக்கணும். மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு இன்றைக்கி ஏற்றங்களாக மாறப்போகிறது. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு தேடி வரப்போகிறது அப்படிங்கிறது ஒரு சத்தியமான உண்மை. அந்த மாதிரி விஷயங்களில் THULAM ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிற கடவுளின் அருளால் நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. VIRUCHIGAM ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அதிகமான புகழ் உண்டாகக்கூடிய நாள். மக்கள் உங்களை புகழ்வார்கள். உங்கள் மனைவி மக்கள் எல்லாமே உங்களை புகழ்வார்கள். வெளியிடத்தில் உங்களுக்கு ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது உருவாகக்கூடிய நாள். கௌரவம் அப்படிங்கிறது பட்டம் பதவி அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு அலங்கரிக்கக்கூடிய நாள். மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாள். இன்னைக்கு புகழை அதிகமாக நீங்கள் ஸ்தம்பித்து போகக்கூடிய அளவுக்கு நிறைய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் மீண்டும் புகழ் பெறக்கூடிய சாதனை புரியக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய வளர்ச்சிக்கு இன்றைக்கி உந்துகோலாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஐடி துறையில் இருக்கிறீங்க, இல்லை டாக்டர்ஸாக இருக்கிறீங்க, ஒரு இன்ஜினியர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற இன்றைக்கி மாலை வேளைகளில் விநாயகர் வழிபாடு, சங்கடகர சதுர்த்தி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அபிஷேக பொருளை கொடுக்கறது, அதே மாதிரி தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி மாலை வேளைகளில் பண்ணுறது அப்படிங்கிறது மிக உத்தமமான நல்ல பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீரும். இந்த VIRUCHIGAM ராசிக்காரங்களுக்கு கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. DHANUSU ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு தோல்வி அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் பயப்படுவீங்க. அதாவது எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதில் கவனம், எச்சரிக்கை, நிதானம் அப்படிங்கிறது இன்றைக்கி தேவைப்படுது. DHANUSU ராசிக்காரங்களுக்கு அற்புதமான நாளாக இருந்தாலும் சில இடத்துல கவனமாக இருக்கணும். கணவனாக இருக்கும்போது மனைவியோ, மனைவியாக இருக்கும்போது கணவனோ, இல்லை பிள்ளைகள் வழியிலையோ ஒரு சில தாமதமான விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குமா அப்படின்னா கொஞ்சம் சந்தேகம்தான்.
மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை ஏற்பட அனைவருக்கும் அனைத்து விதத்துலேயும் ஒரு ஊன்றுகோலாக இருக்கக்கூடிய நீங்களே ஒரு சில டைமில் தவறான முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்களும் DHANUSU ராசிக்காரங்களுக்கு அமையும். ஏன்னா அவசரமாக முடிவு எடுக்கிறது, வேகம் இருக்கிற இடத்துல விவேகமும் இருக்கணும், நிதானமும் இருக்கணும். அப்படிங்கிறதுல இன்றைக்கி அது கடுமையாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ரூல்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. அப்படிங்கிறதுனால DHANUSU ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி ஒரு சில முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது விநாயகரை வழிபட்டு மாலை நேரங்களில் சங்கட சதுர்த்தி பூஜைகளை கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. நிறைய பேர் சங்கடகர சதுர்த்தி வந்து கொழுக்கட்டை அதெல்லாம் வச்சு படைக்கலாமா அப்படின்னு கேட்டால் அது அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப கண்டிப்பாக செய்யலாம். அது ஒரு சிம்பிளான காட் அப்படின்னு சொன்னால் அது விநாயகர் தான். நீங்கள் என்ன கொடுத்தாலும் அவர் வாங்கிப்பார். மஞ்சளில் பிள்ளையார் வச்சு வழிபட்டீங்க அப்படின்னாலும் அவர் வருவார். அதுதான் உண்மை. அதனால் இந்த வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த DHANUSU ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளை கொடுக்க ஒரு சில வழிபாடுகள், குரு வழிபாடும் இந்த விநாயகர் வழிபாடும் ரொம்ப உத்தமமான பலனை தரும். இந்த கோயில்களில் பார்த்தீங்க அப்படின்னா யானை இருக்கும். அந்த யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. ரொம்ப நல்ல நாளாக இன்றைக்கி கண்டிப்பாக உண்டாகும். இந்த DHANUSU ராசிக்காரங்களுக்கு கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்க, இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி அமைதியும் பொறுமையும் அவசியம். உங்கள் வீட்டில் நடக்கிற விஷயங்கள்லாம் யோசித்து ஒரு கண்டிப்பாக சங்கடப்படுவீங்க. ஆனால் இன்றைக்கி அது நிவர்த்தி பெறக்கூடிய நாள். குலதெய்வ வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிக்கோங்க. எப்போவுமே விநாயகரை குலதெய்வத்தையும் வழிபட்டுக்கோங்க. கடன் சுமைகளால் கஷ்டப்படுறவங்களுக்கு இன்றைக்கி கடன் சுமையை குறைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறது இன்றைக்கி வரும். அதே மாதிரி நிறைய வருமானம் தரக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி மிக முக்கியமான நல்ல ஒரு முடிவை எடுக்கக்கூடிய நாள். விரைவில் நல்ல செய்தி தேடி வரும். சுபகாரியங்கள் உங்களுக்கு நடக்கும். கல்யாணம், குழந்தை பிறப்பு அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் வீட்டில் இன்றைக்கி நடக்கும். அதே மாதிரி சுபகாரியங்கள்னால் அது மட்டுமா, அனிவர்சரி பார்ட்டி இல்லை ஏதோ வெட்டிங் போகிறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை, மகிழ்ச்சி வரக்கூடிய விஷயங்களை நீங்கள் இன்றைக்கி பண்ணுவீங்க. ரொம்ப யோசித்து சொல்லணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை நீங்கள் வழிபட்டுவாங்க. திருச்செந்தூர் முருகனை வழிபடும் போது மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும். ஏன்னா சாந்தமான சொரூபமாக முருகன் அங்கே வீட்டு இருக்கிறார். கடலில் போய் குளிச்சுட்டு, கிணறுகளில் போய் குளித்து விட்டு தீர்த்த தண்ணியில் நீங்கள் போயிட்டு மாலை வேளைகளில் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வர்றதுனால மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். வியாபாரத்தில் நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். பிஸ்னஸில் ரொம்ப முக்கியமாக ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த மகர ராசிக்காரங்க ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது இன்றைக்கி ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இன்றைக்கி உங்களுடைய அனைத்து வகையிலுமே ஐஸ்வர்யங்களை கிடைக்க கடவுளின் அருளால் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். நன்றி. கும்பராசிக்காரங்களுக்கு நலம் பெறக்கூடிய நாள். உடல் நலம், மனநலம் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி நல்லா தெளிவாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, இவ்வளோ நாள் ஒரு சில சங்கடங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஒருத்தவங்க மேலே ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சுப்பீங்க. அந்த எக்ஸ்பெக்டேஷன் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால், சில இடத்துல நம்ம அது ரொம்ப ஹர்ட்டாக இருக்கும், ரொம்ப அவமானமும் பட்டிருப்பாங்க, சங்கடப்பட்டிருப்பாங்க. அவங்கெல்லாம் இன்றைக்கி மன்னிப்பு கேட்டு உங்களோட சேரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி கூட இருக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாமே அர்த்தநாரீஸ்வரன் திருஅருளால் அவரை வழிபட மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு இருக்குது. உடல்நிலையில் ரொம்ப நல்ல விஷயங்களாக கும்பராசிக்கு இப்போ கொஞ்சம் நாளாகவே இல்லை. சில பேருக்கு தவறான விபத்துக்கள், இந்த நேரங்காலம்னு சொல்லுவாங்களே ஜென்மசனி, அதனால் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். தன்வந்திரி யந்திரத்தை வீட்டில் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. பூஜை கடைகளில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த தன்வந்திரிக்கு விசேஷங்கள் அப்படிங்கிறது, தன்வந்திரி அந்த யந்திரம் அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலனை உங்களுக்கு கொடுத்துரும். உடல் ஆரோக்கியத்தை மேம்படும், மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறதுக்கு சாத்தியம். கும்பராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நலம் பெறக்கூடிய நாள். உடல் நலம், மனநலம் ஆகியவற்றை மிக பொறுப்பாக பார்க்கக்கூடிய நாள். சில பேருக்கு இந்த ஜென்ம சனி கும்பராசிக்காரங்களுக்கு அல்லோல் பட வச்சிருச்சு, மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் எல்லாம் கொடுத்துருச்சு. வண்டி வாகனம் அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும், கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இன்றைக்கி நாளில் நீங்கள் உங்களை தன்வந்திரி அப்படிங்கிற கடவுளை வேண்டி வர ரொம்ப நல்லது. மாலை நேரங்களில் சங்கடகர சதுர்த்தி அதை கும்பிட்டு வர நல்ல பலன்கள், செல்வ வளம் அப்படிங்கிறது பெருகும். 5 அபிஷேக பொருளை கொடுங்க. அதே மாதிரி தன்வந்திரி இயந்திரம் அப்படிங்கிறது கடைகளில் கிடைக்கும், பூஜா கடைகளில் கிடைக்கும். இல்லை அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த தன்வந்திரி இயந்திரத்தை பயன்படுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டு மாலை பூ சாற்றி இதை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியம், ஆப்ரேஷன் ஏதாவது அறுவை சிகிச்சை பண்ணால் அதில் மீண்டு வரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. 48 நாள் அதுக்கு உருவேற்றி கூட நான் கொடுத்துட்றேன். உங்களுக்கு நல்ல பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வழிபாடுகள் தான் உங்களை கை கொடுக்கும். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு யோசித்து எல்லாம் செயல்படுங்க. நிதானம், எச்சரிக்கை அப்படிங்கிறது எல்லா விஷயத்துலையுமே இருக்கணும். இன்றைக்கி அதுக்கான நாள், ஒரு முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நாள். அதனால் யோசித்து செயல்படுங்க. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கொடுக்க கடவுளின் அருளால் வாழ்த்துகின்றேன். நன்றி. மீனராசிக்காரங்களுக்கு உற்சாகம் கரைபுற ஓடக்கூடிய நாள். உங்களுக்கு யோசிக்காமல் வெள்ளம் போல் இன்பம் பொங்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு எடுக்கின்ற முயற்சிகள் யாவும் வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். விநாயகரை மனசார நினச்சி சங்கடகர சதுர்த்தியில் வழிபட்டு வர மிகப்பெரிய நல்ல பலன்கள் ஏற்படும். வீட்டில் மாலை நேரங்களில் சுண்டல் நெய்வேத்தியம் பண்ணி சக்கரை பொங்கலோ இல்லாட்டினா கொழுக்கட்டையோ வச்சு நெய்வேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலனாக கொடுத்துரும். ஏன்னா ஏழரை சனியின் தாக்கத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் இந்த மாதிரி விநாயகர் சங்கடகர சதுர்த்தி பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி, தடை தாமதங்கள் எல்லாமே தகர்த்தி எறியக்கூடிய நாளாக இன்றைக்கி கண்டிப்பாக உருவாகும். சங்கடகர சதுர்த்தியில் அர்ச்சனை செய்து கோயில்களில் அர்ச்சனை செய்து வழிபட்டு வர்றது, அபிஷேக பொருளை ஒரு 5 பொருள், முடிஞ்ச அளவுக்கு 3 பொருள், அதாவது எவ்வளோ வசதி இருக்கோ அதுக்கு ஏற்ப நம்ம அபிஷேக பொருளை கொடுக்கலாம். பால், தயிர், பன்னீர் கொடுத்தீங்கன்னா கூட போதும். இல்லை எனக்கு அதுக்கு மேலே பண்ணுறதுன்னு அவங்களுடைய விருப்பம், கடவுளுடைய பிராப்தம். இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் ரொம்ப நல்ல கவனத்தை கொண்டு வாங்க.